அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு 2 நெய் விளக்குகள் போடுங்க, துளசி மாலை போடுங்க. பெருமாள் சன்னதியை 5 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, திருமணம் தொடர்பான விஷயத்தில் ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், வாடகை வீடு தான் இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், அந்த லோன் கூட வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, பேங்க்கில் அது இதுன்னு சாக்கு போக்கு சொல்லிட்டே இருக்காங்க. இப்படி மனக்குறைகள் இருப்பவர்களுக்கு மனக்குறைகளை தீர்த்து வைப்பார் பெருமாள். இந்த வாரத்தில் 3, 5, 7 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களை எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, அதுக்கு யூஸ் பண்ணி பாருங்க. அனைத்து காரியங்கள் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். 55 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை போடுங்க. விநாயகர் பெருமான் சன்னதியை 7 முறை சுற்றி வாங்க. விநாயகர் பெருமான் சன்னதிக்கு முன்னாடி உட்கார்ந்து மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. இந்த வழிபாடு நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, தொழில் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன், அந்த தொழிலில் ரொம்ப தடைகள் தாமதங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு, தொழில் வாய்ப்பு வந்து கரெக்டாக அமைய மாட்டேங்குது. அந்த தொழில் பண்ணுறதுக்கு சில இடங்கள்ல வந்து ஒரு ஆர்டர் வேணும் இல்லையா, அதற்கான வேலைகள்லாம் வேணும் இல்லையா, அதை தேடி நான் போகிறேன். அங்கே போனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தடைகள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம், நாளை மறுநாள் பார்க்கலாம்னு சொல்லி இப்படியே தட்டி கழிச்சிட்டே இருக்காங்க. இந்த மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் விநாயகர் பெருமான். இந்த வாரத்தில் 2, 4, 6, 8 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. 77 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க. மகாலட்சுமிக்கு வந்து துளசி மாலை வந்து போடலாம், மல்லிகைப்பூ மாலையும் போடலாம். 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. மகாலட்சுமி சன்னதியை 6 முறை சுற்றி வாங்க. சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வழிபாடு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண தடைகள் அனைத்துமே விலகுங்க. திருமண மேரேஜுக்காக வந்து எல்லாம் பார்க்குறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க, எல்லாம் பொருத்தமாக இருக்குங்கிறாங்க, எல்லாமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா போனதுக்கப்புறம் தகவல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த தகவலே வந்து சேர மாட்டேங்குதுங்க. ஏதாவது ஒரு தடைகள், ஏதாவது ஒரு தாமதங்கள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அந்த மனக்குறைகள் அனைத்துமே தீர்த்து வைப்பாள் மகாலட்சுமி. இந்த வாரத்தில் 2, 3, 5, 7 இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, செஞ்சு பாருங்க. அனைத்து காரியங்களும் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். 66 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.